நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அடக்கமுடைமை. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. விளக்கம்: பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோருக்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாக செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் சாய் சரவணகுமார். மேலிட உத்தரவுப்படி ராஜினாமா செய்ததாக விளக்கம். மூன்று நியமன எம்.எல்.ஏ.க்கள் ராஜினாமா. திடீரென பரபரப்பாகும் புதுச்சேரி அரசியல் களம். மாநில அந்தஸ்து கேட்டு டெல்லியில் போராட்டம். சுயேட்சை எம்.எல்.ஏ தலைமையில் நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் தனது ராஜினாமா கடிதத்தை முதலமைச்சரிடம் வழங்கினார்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் பாஜக கட்சியைச் சேர்ந்த சாய் சரவணகுமார் ஆதி திராவிட நலத்துறை மற்றும் சிறுபான்மை விவகாரங்கள் அமைச்சராக இருந்து வந்தார். இந்த நிலையில் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வழங்கினார். மேலும் கட்சியின் முடிவுக்கு கட்டுப்பட்டு தனது பதவியை ராஜினாமா செய்வதாக சாய் சரவணன் தெரிவித்துள்ளார்.
மக்களை வந்து தேர்ந்தெடுத்த மக்களுக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி ஐயா அவர்கள் மத்தியில் வீற்றிருக்கும் தாமரை நாயகனாக வீற்றிருந்து ஆட்சி செய்கின்ற எங்க பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி ஐயா வந்து இதே இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு என்னை முதல் முறையா தேர்ந்தெடுக்கப்பட்ட போதே அமைச்சராக்கி அழகு பார்த்தாரு. அரசியலமைப்பு சட்டப்படியும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன அரசியல் சட்டப்படியும் சிறப்பாக வேலை செஞ்சேன். அதே போல சான்றோர்களும் ஆன்றோர்களும் பெருமைப்படுத்துற அளவுக்கு சிறப்பா என்னுடைய பணியை, மக்கள் பணியை சிறப்பா செஞ்சேன். அமைச்சர் பணியை சிறப்பாக செஞ்சேன். இன்னைக்கு மத்தியில் ஆளுகின்ற, இன்னைக்கு தான் மத்தியில் தாமரை நாயகன் விட்டிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர தாமஸ் மோடி அவர்கள் வந்து அமைச்சர் பதவியை உடனடியாக ராஜினாமா பண்ண சொன்னாரு. உடனடியா எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு தொகுதி மக்கள்கிட்ட தெரிவிச்சுட்டு ராஜினாமா பண்ணிட்டேன்.
எம்எல்ஏ பதவி, சட்டமன்ற உறுப்பினர் பதவி கண்டினியூ பண்றீங்களா?
சட்டமன்ற உறுப்பினர் பதவி மக்கள் கொடுத்தது.
ஆனா அது பதவி பதவி ராஜினாமா பண்ணது உங்களுக்கு ஏதோ வருத்தம் கொடுத்தது.
பதவி என்றது நான் பதவி இருக்கிறது முன்னாடியே சொன்னேன். எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஸ்டைலே சொன்னேன். பதவின்றது தோல்ல போட்டுக்கிற துண்டு, அது மக்கள் சர்வீஸ் பண்றதுக்காக தான். அதை வந்து பதவிதான் என்ன தேடி வரணுமே தவிர நான் பதவியை தேடி ஓடக்கூடாது.
ஆனா இந்த பாஜக தலைவர் பதவி கொடுக்கறதா சொல்றேன்.
இல்ல, உங்க தொகுதிக்கே உங்க தொகுதியில வந்து நியமன எம்எல்ஏ கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதெல்லாம் நீ
மேலும் காலியாக உள்ள அமைச்சர் பதவியை காமராஜர் நகர் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு வழங்க உள்ளதாக கட்சி தலைமை முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக உள்ள அசோக் பாபு, ராமலிங்கம், வெங்கடேசன் ஆகியோரும் தங்களது நியமன எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சபாநாயகரிடம் வழங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் மூன்று பாஜக நியமன எம்எல்ஏக்கள் தங்களது நியமன எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சபாநாயகர் செல்வத்திடம் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக புதுச்சேரியில் ஆட்சி அமைத்தது. இதில் என்ஆர் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைத்த நிலையில் முதலமைச்சராக ரங்கசாமியும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இருவருக்கு அமைச்சர் பதவியும் துணை சபாநாயகரும் கொடுக்கப்பட்டது.
அதேபோல் பாஜகவில் இரண்டு அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து பாஜக கட்சியை சேர்ந்த ராமலிங்கம், அசோக் பாபு மற்றும் வெங்கடேசன் ஆகிய மூவருக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. கடந்த நான்கு ஆண்டுகளாக இவர்கள் நியமன சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வந்தனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் எட்டு மாதங்கள் உள்ள நிலையில் தற்பொழுது பாஜக நியமன எம்எல்ஏக்கள் ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோர் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்துடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். இதில் அவர்கள் தங்கள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா கடிதத்தை சட்டப்பேரவை செயலர் தயாளனிடம் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் வழங்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக இன்று காலை புதுச்சேரி வந்த பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானாவிடம் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், கட்சியின் மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி மற்றும் பாஜக நிர்வாகிகள் கட்சி தலைமை அலுவலகத்தில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், கட்சி மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி ஆகியோர் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் சபாநாயகர் செல்வம் அறையில் நியமன எம்எல்ஏக்கள் மூன்று பேரும் தங்களது ராஜினாமா கடிதத்தை வழங்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் புதிய நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக காரைக்காலை சேர்ந்த ஜி என் எஸ் ராஜசேகரன், ஊசுடு தொகுதியை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ தீப்பாய்ந்தான், பாஜக மூத்த நிர்வாகி முதலியார்பேட்டை செல்வம் ஆகியோர் நியமன எம்எல்ஏக்களாக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே தற்போதுள்ள பாஜக அமைச்சர்களில் ஒருவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் அந்த அமைச்சர் பதவி பாஜக எம்எல்ஏ ஒருவருக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு பாஜகவே காரணம் என்றும் அக்கட்சியை சுவாகா செய்ய பாஜக முயற்சி செய்து வருவதாகவும் இந்த புரிதல் இல்லாமல் திமுக மீது அன்புமணி குற்றம் சாட்டி வருவதாக பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்த பின் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
பாமகவில் நிறுவனர் ராமதாசிற்கும் அதன் தலைவர் அன்புமணி ராமதாசிற்கும் கருத்து வேறுபாடு நிலவி வரும் நிலையில் இருவரையும் சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி ஈடுபட்டனர். இது தோல்வியில் முடிந்த நிலையில் பாமகவில் நிலவும் பிரச்சினைகளுக்கு காரணம் திமுக தான் என அன்புமணி குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு நிறுவனர் ராமதாஸ் மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை திடீரென சந்தித்து பேசினார். முப்பது நிமிட சந்திப்புக்கு பிறகு வெளியே வந்த செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது நாற்பது ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் இருக்கும் ராமதாஸை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் அரசியல் குறித்தோ கூட்டணி குறித்தோ ஏதும் பேசவில்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், பாமக திமுக கூட்டணியில் வருவது குறித்து திமுக தலைவர் ஸ்டாலின் தான் முடிவு செய்வார் என்றும் பாமகவில் நிலவும் பிரச்சனைகளுக்கு திமுக தான் காரணம் என அன்புமணி புரிதல் இல்லாமல் பேசி வருவதாக கூறினார். பாஜக சமாதானப்படுத்தவே அன்புமணி இதுபோன்று பேசி வருவதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், பாமகவிற்குள் குழப்பம் ஏற்படுத்த அவசியம் திமுகவிற்கு இல்லை என்றும் பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு பாஜக தான் காரணம், பாமகவை சுவாக பண்ண பாஜக முயல்வதாகவும் அடுத்து அண்ணாவை கொச்சைப்படுத்தி அதிமுகவையும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்த அவர், அண்ணா பற்றிய செயலுக்கு அதிமுக ஏன் கண்டிக்கவில்லை, அதிமுகவிற்கு என்ன தேவை இருக்கிறது என கேள்வி எழுப்பிய அவர், ராமதாஸ் யார் பக்கமும் சாயமாட்டார், அவர் இந்திய அரசியலை கரைத்து குடித்தவர், தமிழ்நாட்டிற்கு எது நல்லதோ அதை அவர் செய்வார் என்றும் திமுக கூட்டணியில் பாமக வருவதாக ஸ்டாலின் முடிவு செய்துவிட்டால் இதில் காங்கிரஸ் எதுவும் சொல்ல முடியாது என்றார். மேலும் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக தொகுதிகள் கேட்பது ஒரு சிலரது சொந்த கருத்து என்றும் அது குறித்து தலைமைதான் முடிவு செய்யும் என்றார்.
வரேன்னா மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறேங்க. என்ன அரசியல் பேசணும்? அரசியலே பேசலை. எங்கள் மூத்த தலைவர்லாம் பின்னாடி அண்ணன் விஜயன் இருக்கார், எங்கள் பொருளாளர் ரூபி மனோகரன் இருக்கார். நாங்கள் எல்லாம் தான் சந்தித்தோம்.
இல்லை, அன்புமணி வந்து த- தொடர்ந்து திமுக வந்து குற்றம் சாட்டி வராரு. இப்போ நீங்கள் திடீர்னு வந்து த- தந்தையை பார்த்துக்க வந்திருக்கீங்க, இது எப்படி இருக்கு?
அவர் பாஜ பாஜ பா பாஜ பாஜக பாஜகவை எதனா சமாதானம் பண்ணுறதுக்காக அப்படி சொல்லுவார கண்டி அவர் உள் உள் மனசு அப்படி சொல்லாது.
கூட்டணிக்காக தானே இருக்கும்ல?
என்ன தேவை இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு பாமகவில் என்ன தேவை இருக்குது சொல்லுங்கள். அவங்க இன்டாக்டாக இருக்காங்க, நல்லா வளர்ச்சி பாதையில் போயிட்டுருக்கு, தமிழ்நாட்டை பெரிய மாநிலமாக கொண்டு வராங்க, எல்லா துறையும் வெற்றிகரமாக நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி சமூக ஸ்கீம்ஸ், சோசியல் ஸ்கீம்ஸ், சமூக பாதுகாப்பு நலத்திட்டங்கள்லாம் இந்தியாவிலேயும் நடக்காத அளவுக்கு நடத்திட்டு இருக்காங்க. எதுக்காக பாமகக்குள்ளே குழப்பம் ஏற்படுத்தணும்? அப்படி வாய்ப்பே கிடையாது. அதை யாருமே செய்ய மாட்டாங்க. குறிப்பாக மாண்பு முதலமைச்சர் தளபதி இது மாதிரியான அரசியல்லாம் அவருக்கு தெரியாது.
சார், இப்போ வந்து பாமக நிலவர இந்த இந்த முரண்பாடுகள் வந்து அஹ், அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? இது வந்து யாருக்கு சாதகம் பாதகம் அப்படின்னு?
இல்லை, இது பாஜக தான், பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. எங்கெங்கெல்லாம் பாஜக கூட்டணி வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் அந்த கட்சியை உடைச்சிருவாங்க, அந்த கட்சியை சுவாகா பண்ணுவாங்க. இப்போ அடுத்தது அதிமுக சுவாகா பண்ண போகிறாங்க. கூட்டணின்னு சொல்லிட்டுங்க, அந்த கூட்டணி கட்சி அதிமுக. அதிமுகவுடைய தலைமை கர்த்தா யார்?
யார் தலைமை கருத்தா? அண்ணாதுரை. அதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவையும் பெரியாரையும் கொச்சைப்படுத்தி ஒரு படத்தை வெளியிடுறாங்கன்னா அதுக்கு பேர் என்ன?
புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி வேண்டி இன்று இருபத்தி ஏழாம் தேதி தலைநகர் டெல்லியில் நேரு தலைமையில் மற்றும் பொதுநல அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் தலைமையிலும் போராட்டம் நடைபெற்றது. மாநில தகுதி வேண்டி தலைநகர் டெல்லிக்கு போராட்டத்திற்காக ரயில் பயணமாக புதன்கிழமை புதுச்சேரி காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த சுமார் நூற்றி எழுபது நபர்கள் சென்றனர். இவர்களை வழி அனுப்புவதற்காக புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சட்டப்பேரவைத் தலைவர் வைத்தியநாதன், அதிமுக மாநில செயலாளருக்கு அன்பழகன், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கார்த்திகேயன் மற்றும் அரசியல் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு வழி அனுப்பி வைத்தனர். மேலும் விமானம் மூலம் முப்பதுக்கும் மேற்பட்டோர் புதுடெல்லி வந்து அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை போராட்டம் தலைநகர் டெல்லி ஜந்தர் பந்தர் பகுதியில் துவங்கியது. போராட்டம் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவர் நேரு தலைமையிலும் பொதுநல அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் தலைமையிலும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் புதுச்சேரி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ் கலந்து கொண்டார். மேலும் பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும் குஜராத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் மற்றும் புதுச்சேரிக்கு தனிமாநில தகுதி வேண்டி போராடி உயிர்நீத்த தோழர்களுக்கும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் பதாகைகள் ஏந்தி புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்கி புதுச்சேரி ஆட்சியாளர்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டுமென கோரிக்கை வைக்கப்பட்டன.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி காவல்துறை சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி காவல்துறை சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நேற்று மாலை நடைபெற்றது. கடற்கரை சாலையில் துவங்கிய பேரணியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியில் போலீசார், மாணவர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகள் ஏந்தி புதுச்சேரி முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு பேரணி சென்றனர். முன்னதாக போதைப் பொருளுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் துவக்கி வைக்கப்பட்டதை தொடர்ந்து போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழியை துணைநிலை ஆளுநர் வாசிக்க அதிகாரிகள், மாணவர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், காவல்துறை இயக்குநர் ஷாலினி சிங், அரசு செயலர் கேசவன், டிஐஜி சத்யசுந்தரம் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதிமுக மருத்துவர் அணி மற்றும் மகாத்மா காந்தி மருத்துவமனை இணைந்து நடத்திய பொது மருத்துவ முகாமினை அதிமுக மருத்துவ அணியின் மாநில தலைவர் பிரபாகரன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அதிமுக மருத்துவர் அணி மற்றும் மகாத்மா காந்தி மருத்துவமனை, ஜோதி கண் மருத்துவமனை இணைந்து உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வானரப்பேட்டை பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மருத்துவர் அணியின் மாநில தலைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் குழந்தை நல மருத்துவம், பொது மருத்துவம், தோல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, காது, மூக்கு, தொண்டை என பல்வேறு பிரிவுகளுக்கு இலவசமாக ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டன. இதில் மகாத்மா காந்தி மற்றும் ஜோதி கண் மருத்துவமனை மருத்துவ குழுவை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான்.
பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர் சங்கம் சார்பில் சோனாம்பாளையத்தில் உள்ள பொது சுகாதார கோட்ட செயற் பொறியாளர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. போர்மேன் பதவிக்கு குறைக்கப்பட்ட ஊதியத்தை மீண்டும் உயர்த்தி லெவல் ஆறாக வேண்டும், குறைந்த பணிக்காலம் உள்ள பணி ஆய்வாளர்களும் ஓவர்சியர் பதவி உயர்வு பெறும் வகையில் எம்டிஎஸ் பணிக்காலத்தையும் கணக்கில் கொண்டு ஒருமுறை தளர்வளித்து ஓவர்சீ பதவி உயர்வு வழங்க வேண்டும், காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் பதவி உயர்வு மற்றும் நேரடி நியமனம் மூலம் நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவ படியை மீண்டும் வழங்க கோரி ஓய்வூதியதாரர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மீண்டும் மருத்துவப்படி ரூபாய் ஆயிரத்தை வழங்க வேண்டும் என்று புதுவை ஓய்வூதியதாரர்கள் சங்கத்தினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று அண்ணா சிலை அருகே கருப்பு பேட்ச் அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத் தலைவர் சண்முகம் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், கௌரவ தலைவர் நடராஜன், பொருளாளர் ஞானசேகர் மற்றும் அரசு ஊழியர் சம்மேளன நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் சாய் சரவணகுமார். மேலிட உத்தரவுப்படி ராஜினாமா செய்ததாக விளக்கம். மூன்று நியமன எம்எல்ஏக்கள் ராஜினாமா. திடீரென பரபரப்பாகும் புதுச்சேரி அரசியல் களம். மாநில அந்தஸ்து கேட்டு டெல்லியில் போராட்டம். சுயேட்சை எம்எல்ஏ தலைமையில் நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.